Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச வெரைட்டி ரைஸான லெமன் ரைஸ் தாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 2 கப் அளவு சாதத்தை எடுத்துக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு, 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய். இந்த மூணுத்தையும் சேர்த்துட்டு அந்த ஒயிட் ரைஸை நம்ம நல்லா கிளறும் போது லெமன் எல்லோ கலருக்கு அந்த ஒயிட் ரைஸ் மாறிடும். லெமன் எல்லோ கலரில் இருந்தால் தானங்க அது லெமன் ரைஸு. அதனால் மஞ்சள் பொடியை நிறைய போட்டுறாதீங்க. இந்த கலர் வர வரைக்கும் நம்ம லைட்டாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி இந்த மாதிரி கிளறி வச்சா போதும். இதை அப்படியே தனியாக வச்சுட்டு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவு கடுகு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு வேர்க்கடலை, 2 டேபிள் ஸ்பூன் அளவு முந்திரி பருப்பு, அதாங்க அண்டி பருப்பும் சேர்த்துட்டு 2 குச்சி கருவேப்பிலையை இந்த மாதிரி உருவி சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை, அண்டிப்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் வதக்கிட்டே இருக்க வேண்டியதான். எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா 3 காஞ்ச மிளகாவை காம்பு கிள்ளிட்டு 2 துண்டாக பிச்சு போட்டுக்கலாம். அடுப்பை இனிமேல் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ போட்ட மிளகா வத்தலையும் லைட்டாக வறுத்ததுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம உப்பு, மஞ்சள் தூள், எண்ணெய் மூணும் சேர்த்து வெள்ளை சாதத்தை விரவி வச்சோம்னா அந்த சாதத்தை இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தான் நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் நான் போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் காட்டும். நீங்களும் இந்த வீடியோஸை உடனே பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள். கடைசியாக இந்த ரெசிபிக்கு செமையான டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய இந்த லெமனை தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நான் மீடியம் சைஸ் லெமன் ஒன்று எடுத்துருக்கிறேன். அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு லெமன் புளியறதில் வச்சு லெமன் ஜூஸை அந்த சாதத்துக்கு மேலே புளிஞ்சு விட்டுறலாம்.
ஆல்ரெடி நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்குறோம். அதே லோ ஃப்ளேமில் லெமனை புழிஞ்சு விட்டதுக்கப்புறமும் ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான். செம டேஸ்டான spicy and tangy lemon rice ready. நிறைய பேருக்கு வெரைட்டி ரைஸ்னாலே ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு வெரைட்டி ரைஸ்னாலே பிடிக்கவே பிடிக்காது. அவங்களாம் இந்த மாதிரி லெமன் சாதத்தை ஒரு நாள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே லெமன் ரைஸ்க்கு செம்ம சைடிஷாக இருக்கக்கூடியது ஊறுகாய் தான். எந்த பிக்கிள் கொடுத்தாலும் அந்த லெமன் ரைஸை ஒரு பிளேட்டுன்னு 2 பிளேட்டு கூட தாராளமாக சாப்பிட்லாம். பொட்டேட்டோ ஃப்ரையும் இந்த லெமன் ரைஸுக்கு செம காம்போவாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த லெமன் ரைஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இதே மாதிரி வேறொரு டேஸ்டியான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.